கேப்டன் இல்லாமல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சந்திக்கும் முதல் கட்சி துவக்க நாள் அப்படிங்கிறத மனவேதனையோட ஆனாலும் உறுதியோட இந்த நேரத்தில் எங்களுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சார்பாக எங்களுடைய இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். இன்றைக்கு தலைமை கழகத்தில் கொடியேற்றுதல், இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் தொடங்கி இருக்கோம். அது மட்டும் கிடையாது, உறுப்பினர் சேர்க்கை முகாமும் இன்றைக்கு டிஜிட்டல்ல இன்னைக்கு தொடங்க இருக்கிறோம். இதுவரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக அலுவலகம் என்று அழைக்கப்பட்ட நமது அலுவலகம் இன்று முதல் கேப்டன் ஆலயம் அப்படின்னு சொல்லி இன்று முதல் பெயர் பலகை திறந்து இன்றைக்கு நாம அதையும் தொடங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கேப்டனுடைய சிலை, மார்பளவு சிலை மற்றும் முழு உருவ சிலை அன்றைக்கு நம்ம ஓபன் பண்ணோம். இன்னைக்கு அதுக்குரிய இடத்திலே வைத்து அதற்கான மரியாதையை இன்னைக்கு சிலைகளுக்கு செய்ய இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற அனைவருக்கும் அன்னதானம் என்றைக்கும் வழங்குவது போல தர இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் அவர்கள் எந்த லட்சியத்தோடு, எந்த கொள்கை பிடிப்போடு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு இந்த கட்சியை தொடங்கினாரோ அதை நிச்சயமாக ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைவரும் ஒன்றாக இருந்து மக்களுடைய பேராதரவோடு அவருடைய லட்சியத்தை நிச்சயமாக நாங்கள் வெல்வோம் என்ற உறுதிமொழியை இன்றைக்கு அவர் சிலை முன்னாடி நாங்கள் ஏற்க இருக்கிறோம். எனவே கேப்டன் எப்போது சொல்றது மாதிரிதான், வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கி லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லோருக்கும் ஒரு சமமான வாழ்க்கையை தந்து இந்தியாவின் முதல் மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அவருடைய மாபெரும் கனவை நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து கேப்டனுக்கு என்றைக்கும் விசுவாசமாக இருந்து நிச்சயமாக அவரது கனவையும் லட்சியத்தையும் வென்றெடுப்போம் என்று இந்த நாளில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம்.
முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு இன்னைக்கு தான் காலையில வந்திருக்காங்க. 7000 கோடி ரூபாய்க்கு வந்து முதலீடு ஈர்த்திருக்கோம்னு சொன்னாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அன்னைக்கு முதலமைச்சர் வெளிநாடு செல்லும் பொழுதே ஹாப்பி பான் வாயேஜ்னு சொன்னவங்க நாங்க தான் முதல்ல. இன்னைக்கு அவரோட பயணத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறாரு, சந்தோஷம். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் அமெரிக்காவின் முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் தோல்வி அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி அவர் சிகிச்சைக்காக தான் சென்றாரே ஒழிய என்ன திட்டங்களை ஈர்த்து வருகிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது எதிர்கட்சிகளுடைய கருத்தா இருக்கு. எனவே முதலமைச்சர் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. என்னென்ன திட்டங்களை தமிழகத்திற்கு ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார், அதன் மூலம் எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தமிழகத்தில் உருவாக்க இருக்கிறார் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக நிச்சயமாக மக்களுக்கு அவர்கள் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு, ஏன்னா ஏற்கனவே பல நாடுகளுக்கு போய் வந்திருக்காரு, ஆனா இதுவரைக்கும் அவர் சொன்ன எந்த திட்டங்கள் இங்கு தமிழகத்தில் வந்திருக்கிறது என்ற மக்கள் கேள்வி பெருசா இருக்கு. இப்ப அமெரிக்கா போய் வந்திருக்காரு, அவர் சிகிச்சைக்கு போயிட்டு வந்தாரா இல்ல உண்மையிலேயே தமிழகத்திற்கு வேண்டியதை நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாரா என்பதை முதலமைச்சர் அவர்கள் தான் ஒரு வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கோயம்புத்தூர் நடைபெற்ற அந்த ஜிஎஸ்டி கிளாரிபிகேஷன் கூட்டத்தில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் வந்து தரிசித்து வந்திருக்காரு.
ஆமா,
அதுக்காக வந்து நிதியமைச்சர் வந்து அவர் மன்னிப்பு கேட்க வந்து அந்த வீடியோவும் வெளியாயிருக்கு.
நானும் பார்த்தேங்க, நேற்று தொலைக்காட்சியில நான் பார்த்தேன் அன்னபூர்ணா ஹோட்டல். ஏன்னா இன்னைக்கு ஜிஎஸ்டி அப்படின்றதுனால அனைத்து தொழில்களும், அது பெரிய தொழிலா இருந்தாலும் சின்ன தொழிலால இருந்தாலுமே அந்த ஜிஎஸ்டி என்பதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குதுன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுவும் எஸ்பெஷலி கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாம் வேடந்தாங்கல் மாதிரி இந்தியா முழுக்க இருந்து வருகின்ற எத்தனையோ பேருக்கு வேலைகளை கொடுக்கின்ற ஒரு மாவட்டங்களாக இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி என்ற வரி விதிப்புக்கு பிறகு சிறு குறு தொழில்கள், அதே மாதிரி நெசவு தொழில்கள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், அது மட்டும் இல்லாம வியாபாரிகள் எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இன்னைக்கு அவர் ஜிஎஸ்டி ஒரு ஆலோசனை கூட்டத்துல அவர் வந்து தங்கள் கருத்தை எடுத்து சொன்னார். அதை நமது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் கேட்டாங்க. அப்போ அவர்கள் சொன்னதை கேட்டாங்க. நானும் அதை விஷுவல்ஸ் பார்த்தேன். எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, அவர் வந்து யதார்த்தமா தான் அவர் சொல்றாரு. இதுல எந்த உள்நோக்கம் இருப்பதாகவோ இல்லை அவர்களை அவமதிக்கணும்னோ அவர் பேசினதாக எனக்கு தெரியல. அதே போல அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க. பினான்ஸ் மினிஸ்டரும் அவர் சொல்ற கருத்தை ஸ்போர்ட்டிவா தான் அந்த ஸ்பாட்ல எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஊடகங்கள் இதை பெருசு பண்ணி அவர் ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பினான்ஸ் மினிஸ்டருக்கும் எதிராக ஒரு கருத்தை சொன்னது போல அதை பெருசு பண்ணதுனால அவரை தனியாக அவர் தான் அழைச்சு, அவர் வந்து நான் தனிமையில் பினான்ஸ் மினிஸ்டரை சந்திக்க வேண்டும் என்று அவர்தான் கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்ற செய்தியும் நான் கேள்விப்பட்டேன். எனவே அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் போய் சந்திச்சிருக்காரு.
இப்போ ஒரு சின்ன விஷயம், ஏதாவது நம்மளே தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டா மன்னிச்சுக்கங்க, சாரி அப்படின்றது ஒரு டீசென்டான ஒரு விஷயம்தான். அதைத்தான் அவர் அங்க சொல்லியிருக்காரு. அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க. இது எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பூதாகரமாக திமுகவும் காங்கிரசும் மற்ற கட்சிகளும் கொண்டு போறாங்க என்பது தெரியல. இவங்க ஒரு விஷயத்த கையில எடுத்தா அது பூதாகரம் ஆக்கிறாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனா மீடியாக்கு நல்ல தீனி, டெய்லி ஒரு விஷயம் உங்களுக்கு வைரலா ஓடிட்டு இருக்கு, அது மட்டும் உண்மை. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா மகாவிஷ்ணுவோடைய ஒரு விஷயம் பூதாகரமாச்சு, அது ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் யார் வந்து ஸ்கூல்ல போய் அவரை சொற்பொழிவாற்ற யார் அனுமதிச்சா, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அதற்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் அனுமதிக்காம உள்ள வர முடியுமா? அப்ப யார் அனுமதிச்சாங்க என்ற கேள்வி பல முறை நாங்க கேட்ட பதில் இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் துரைமுருகனை பற்றி ஒரு சொன்ன ஒரு கருத்து வைரல் ஆச்சு. இது மாதிரி தொடர்ந்து வைரலா போயிட்டு இருக்கே காட்டி இதுல யாருக்கு என்னன்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா ஒரு விஷயம், இதே மகாவிஷ்ணு வந்து அன்னைக்கு சொன்னதுக்கு அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு, என் ஏரியாவுல வந்து நான் இருக்கிற இடத்துல இப்படி சொல்லிட்டு போயிருக்கேன், உன்னை என்ன பண்றேன்னு பாருன்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. ஏன் அதுக்கு எதிர்ப்பு யாரு கிளப்பல? அதுவும் அவமரியாதை தானே. அதுவும் வந்து ஒரு என்ன சொல்றாங்க, இன்னைக்கு திமுக பினான்ஸ் மினிஸ்டர் வந்து மிரட்டும் தோணியில அடிப்பணிய வச்சிருக்காங்க. இப்ப அன்பில் மகேஷ் செஞ்சது என்ன அப்படின்ற கேள்வியை மக்கள் கேள்வியாக நான் கேட்கிறேன். யாருமே ஒரு விஷயம் சொல்றோம், ஏதோ ஒரு விஷயம் தப்பாக புரியப்பட்டாலோ தப்பாக செய்தி போய் சேர்ந்தாலோ ஒரு அப்பாலஜிஸ் கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அதுதான் அங்க நடந்திருக்குது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர்கிட்டையும் நமது பினான்ஸ் மினிஸ்டர் கிட்டையும் வானதி சீனிவாசனிடம் தான் கேட்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேஷுவலா தான் அதை நான் பார்க்கிறேன். மற்றவங்க செஞ்சா அது ரைட்டு, அடுத்த ஆள் செஞ்சா அது தப்பு என்ற ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் என்பதை பதிய வைக்கிறேன். ஆமா, அது ஒரு ரூம்ல பேசுறாங்க, அது யார் வீடியோ எடுத்தாங்க, யார் போட்டாங்க, இதுக்கெல்லாம் யாருக்கும் பதில் இல்லை. இதுதான் அவங்க தான் இதை தெளிவுபடுத்தணும். பிஜேபியே போட்டாங்களா இல்ல அவங்களுக்கு தெரியாம வேற யாராவது எடுத்து போட்டாங்களா அப்படிங்கிற விளக்கத்தை அவர்கள் தான் கொடுக்கணுமே ஒழிய அது எதுவுமே தெரியாத நம்ம அதை பத்தி ஒரு கருத்து சொல்ல முடியாது. ஆமா, அவர் லண்டன்ல இருக்காரு, ஏதோ படிக்கிறதுக்கு போயிருக்கேன்றாரு, அங்கிருந்து அவர் மன்னிப்புங்கிறாரு. ஆக்சுவலி இன்னைக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசுனேன்னு அவர் சொல்றாரு. அதனால இங்க வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியாது. பட் அவரும் போய் பினான்ஸ் மினிஸ்டர் சந்திச்சு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஏன் இது இவ்வளவு பெரிய பூதாகரம் ஆச்சுன்றது தான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. வேற நன்றி.
நீங்க வந்து கூட்டணி கட்சியா இருக்க அதிமுகவோட கலந்துக்கிறதா ஒரு தகவல். நீங்க கலந்துக்கிறீங்களா? உங்க அழைப்பு இருக்கா?
இல்ல, மது ஒழிப்பு என்பது உண்மையிலேயே தமிழகத்தில் யார் நடத்தினாலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். எப்பொழுதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்தில் மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும்ன்றதுல உறுதியா இருக்கும். அந்த வகையில் சகோதரர் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடை நடத்துகிறார். அதற்கு தேமுதிக சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு அழைப்பு வரவில்லை. அழைக்கும் பட்சத்தில் அதை பற்றி நாங்கள் ஆலோசித்து யார் செல்றாங்க என்பதை சொல்றோம்.
கேப்டன் இல்லாம அனுப்பி வைக்கிற முதல் விழா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆச்சு. ஸோ இனிமே இந்த கட்சியோட திசை பாதை எந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறீங்க? விஜயகாந்துக்கு அடுத்த வாரிசா அடுத்த தலைமுறையா யார் வருவாங்க?
இன்னைக்கு 20ஆம் ஆண்டு துவக்க விழா தொடங்கி இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் பொதுக்கூட்டங்களை வைத்து முப்பெரும் விழா கொண்டாடுகிறது. இனி வருங்காலங்களில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், 2026 பொது தேர்தல் எல்லாவற்றையும் சந்திக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தயாராக இருக்கிறது. எனவே எங்களுடைய பாதை, கேப்டன் எங்களுக்கு வகுத்த பாதையில் நாங்கள் கேப்டனுக்கு விசுவாசமாக ஒற்றுமையாக இருந்து இந்த கட்சியை வழி நடத்துவோம் என்று இந்த நாள்ல உங்களுக்கு சொல்றேன்.
26 தேர்தல் வந்து பல முனை போட்டி இருக்கு.
நான் இது பல முறை உங்களுக்கு சொல்லிட்டேன் பதிலு. 2026 தேர்தல் யார் யார் களத்துல இருக்காங்க, எத்தனை முனை போட்டி என்பதெல்லாம் இப்ப நம்ம யூகிக்க முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயமாக நல்ல வியூகத்தை அமைத்து வெற்றி பெற்று உறுதியாக 2026இல் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவதற்கான எல்லா வேலைகளும் எல்லா பணிகளும் கழகத்தில் நடந்துட்டு இருக்கு. அந்த வழியில் நாங்கள் நிச்சயம் அதை செய்வோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே,
2026ல கூட்டணி மாற்றம் ஏற்படுமா? ஏன்னா திருமாவளவன் காலையில கூட தன்னோட எக்ஸ் வலைதள பதிவுல அதிகாரத்திலையும் வேணாம் ஆட்சியிலையும் பங்கு வேணாம் அப்படின்றாரு.
இல்ல அது அவங்க அவங்க கருத்துங்க.
அதிமுக கடைபிடிக்கிறீங்க.
அவங்க சொல்றதை நம்ம கிட்ட கேட்க கூடாது. இப்ப நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறோம். இந்த கூட்டணி தொடரும் என்பதை பல முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த கேள்விக்கு இங்க இடமே இல்லை. வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், 26 தேர்தல் நிச்சயமாக தேமுதிக வெல்வதற்கான எல்லா விதமான திட்டங்களையும் வியூகங்களையும் நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான பணிகளையும் நாங்கள் தொடங்கிவிட்டோம்.
அதிமுக வந்து பிரிஞ்சிருக்காங்க, பலவீனமா இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அதிமுக ஒன்றிணைந்தால்
அது அவங்க உட்கட்சியுடைய விஷயம். இல்ல, என் பார்வை என்ன, எப்பயுமே இப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கிறது தான் ஸ்ட்ரென்த். தனித்தனியா இருந்தா அது எப்படி சொல்ல முடியும்? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கால்குலேஷன் தான். பட் அது அவங்க உட்கட்சி பிரச்சனை. அந்த உட்கட்சி பிரச்சனையை அவர்கள் எப்படி தீர்க்க போறாங்க? எல்லாரும் ஒன்றிணைகிறார்களா இல்லையா, இல்லை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில தான் வரப்போகிறதா என்கின்ற கேள்விகள் நீங்கள் அதிமுகவிடம் தான் கேட்கணும். அதற்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. பொறுத்திருப்போம். பொறுத்திருந்து என்ன நடக்குது என்பதை பார்ப்போம்.
மேடம், அதே மாதிரி பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதா கூட தகவல் இருக்கு. அண்ணாமலை இன்சார்ஜ் போயிட்டாரு, இனிமே பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாறி இருக்கு. அந்த கூட்டணியை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதிமுக பாஜக தேமுதிக கூட்டணி
எல்லாமே வந்து ஒரு ஹேசியமாக தான் நீங்க பேசப்படுகிறது. இது வந்து இங்க எதுவுமே உறுதி செய்யப்படாத விஷயங்களை தான் நீங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. எது ஒன்றும் உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் என்ன நிலைப்பாடு என்பதை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாங்கள் சொல்வோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவான ஒரு பாதை அமைச்சு சென்று கொண்டிருக்கோம்.
ஆட்சியில் ஏற்பட்ட விஷயம் சொல்றீங்க. அதிமுக வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்திருந்தாங்க, அது யாருக்கு?
எதுங்க?
ராஜ்யசபா சீட்டு.
ஆமாங்க, ஆமாம், பொறுத்துருங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் இயர் மார்ச் ஏப்ரல்ல அதிகாரப்பூர்வமாக தேமுதிக யார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ராஜ்யசபா உறுப்பினர் என்பதை நாங்களே உங்களுக்கு அறிவிப்போம். ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம்.